Hi friends, welcome to our channel Thilaga Style.
இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தலைமுடிகளில் பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா பேனீர் தொல்லைகள் தான். அந்த பேனீர் தொல்லைகளால் வந்து ரொம்ப பேர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பேனீர் தொல்லைகளை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து சரி செஞ்சிடலாம். அதுக்காகத்தான் ஒரு ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ஹேர் பேக் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் பேக் பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் அருநெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய், அந்த ரெண்டு இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த ஹேர் பேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு ஏழு டு எட்டு சின்ன வெங்காயத்தை வந்து தோல் உரிச்சிட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பெரிய நெல்லிக்காய், அதாவது அரை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து ஒரு ரெண்டு நெல்லிக்காய், ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சைஸ் தான் வந்து எடுத்துருக்கேன். அதனால ரெண்டு நெல்லிக்காய் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி அதையும் வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுடலாம். இந்த சின்ன வெங்காயத்துக்கும் நெல்லிக்காய் ஸ்மெல்லுக்கும் தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேன் ஈர் தொல்லைகள் எல்லாமே வந்து போகும். இப்போ நான் வந்து இது கூடவே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் வந்து சேர்த்துருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா வந்து எடுத்துருக்கிறேன். ஆலோவேரா ஃபஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத வந்து கற்றாழை வந்து தோலை சீவிட்டு உள்ளே இருக்க அந்த ஜெல்லை மட்டும் நல்லா வந்து கழுவிட்டு கொஞ்சோண்டு வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து சேர்க்க வேண்டாம். ஃப்ரெ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஆலோவேரா ஜெல் வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா நீங்கள் அது வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெங்காயமும் நெல்லிக்காயும் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டு பாருங்கள், ஒரு மாதிரி லைட் பிங்க் கலரில் இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை அப்படி நம்ம டேரெக்டாக வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணோம்னா அது வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். ஒரு பவுல் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு கிளாத் வந்து போட்டுக்கோங்க. ஈஸியாக வந்து ஃபில்ட்ரு ஆகுற மாதிரி கிளாத் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து அந்த கிளாத்தில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து நம்ம கையாலே வந்து நல்லா பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஜூஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பிழிஞ்சதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஜூஸ் வந்து கிடைக்கும். அதோட நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா நம்ம ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிரும். இந்த ஹேர் பேக் வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி இந்த ஹேர் பேக் பண்ணுறீங்கன்னா மொதல் நாள், அதாவது முந்தின நாளே நீங்கள் வந்து தலைக்கு நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சிடணும். குளிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து நம்ம நல்ல லிக்விடாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டில் மூலமாக நம்ம ஸ்கேல்ஃபு ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா வந்து காட்டன் வச்சு ஃபுல்லாக நம்ம ஸ்கேல்ஃபில் வந்து முக்கியமாக நல்லா படுற மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணணும். அதான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு டேயே நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுறதுனால இந்த ஹேர் பேக் போடுறது அன்னைக்கு வந்து நீங்கள் ஷாம்பு எதுவுமே வந்து போடக்கூடாது. சும்மா மட்டும்தான் உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணணும். இந்த ஸ்மெல் வந்து நம்ம ஹேரில் இருக்கும்போது தான் நமக்கு வந்து சீக்கிரத்துலேயே வந்து பேன் ஈர் தொல்லைகள் எல்லாமே வந்து சரியாகும். இந்த ஹேர் பேக் வந்து ஒரு டைம் போட்ட உடனே பேன் ஈர் தொல்லைகள் வந்து போயிருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து போகாது.
நம்ம வந்து எந்த கெமிக்கலுமே வந்து சேர்க்கலை. கெமிக்கல் சேர்க்காததுனால நமக்கு வந்து ஏ நம்மளோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் கிடைக்கும். ஆனால் சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போ கெமிக்கல் ஷாம்புலாம் அப்ளை பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அது அந்த மாதிரி எதுவுமே இதில் வந்து இருக்காது. இது வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா வீக்லி அட்லீஸ்ட் டூ டைம்ஸாவது அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டைமாவது அப்ளை பண்ணுங்கள். ஆனால் என்ன செய்யணும்னா நம்ம வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது ஃபுல்லாக வந்து பேனீர் எல்லாமே வந்து சரியாயிரும். இது கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.